Welcome to Anaithum Harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பீன்ஸ் விதை குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லலாம். இதை ஊட்டி அவரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்டினரி பீன்ஸ் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அது மாதிரி குழம்போ பொரியலோ எதுவும் பண்ண முடியாதுங்க. இதை வந்து இந்த தொலியை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும்தாங்க எடுத்து குழம்பு வைக்க முடியும். ஊட்டி சைடு, கோத்தகிரி, குன்னூர் இங்கே எல்லாமே எல்லா கல்யாண வீடு, கோயில் விசேஷங்களில் இந்த குழம்பு தாங்க ஃபஸ்ட் இடத்துல இருக்கும். அவரையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து போட்டு வைப்பாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நான் வாங்க இது பருப்பு கூடையும் போட்டு வைக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றி சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பட்டாணி மாதிரி தாங்க. பச்சையாக கிடைக்கிற சீசனில் அப்படியே பச்சையாக போட்டு வச்சுக்கலாம். மற்ற சீசனில் இதை காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து ஊற வச்சு குழம்பு வச்சுக்கலாங்க. இது வந்து இப்போ எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. சீசன் டைமில் மட்டும் பச்சையாக கிடைக்குங்க, மற்ற நேரம் காஞ்ச மாதிரி கிடைக்கும். இது வந்து வே ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு கலரில் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒயிட்டாக இருக்கும், ஒன்று ஒன்று க்ரீனிஷாக இருக்கும், ஒவ்வொன்றும் வந்து ஒயிட்டில் black dots, purple colour dots அந்த மாதிரி விதவிதமாக இருக்குங்க. இது நம்ம இப்போ பச்சையாக இருக்கிறனால தொலியை உரிச்சிட்டு நம்ம அப்படியே போட்டு வச்சுக்கலாம். காஞ்சதாக இருந்தால் குக்கரில் நைட்டு ஊற வச்சு குக்கரில் விசில் விட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் உரித்து சுத்தம் பண்ணிக்கலாம். எல்லாம் தொலி உரித்து க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே குழம்பு சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு வைக்கிற எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு மூணு வரமிளகா. வரமிளகாவை முழுசாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்க்க போகிறோம். அதனால் வரமிளகா முழுசாகவே சேர்த்துக்கலாம். பூண்டு, வரமிளகா, அடுத்து பச்சை மிளகா மூணும் சேர்த்து நல்லா வணக்கலாங்க. அடுத்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறோம். பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதும் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் நல்லா வ வணக்கிக்கிறோங்க. தக்காளி நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். கல்லுப்பு சேர்த்து தக்காளி நல்லா மசிறளவு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்கிறோங்க. இப்போது தக்காளி நல்லா வணங்கியிருக்கும். தக்காளி வெந்துருச்சுன்னா நம்ம அடுத்து பீன்ஸ் விதையை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு. இனிமேல் இந்த அவரை விதையை சேர்த்துட்டு அடுத்து ஒரு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறோம். வெந்ததுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு உருளைக்கிழங்கு, நம்ம தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உருளைக்கிழங்க பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வணக்குறோங்க.
உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடி இந்த கா விதை வந்து ஒரு அரைவாசி வெந்திருக்கணுங்க. அப்போ கிழங்கு போட்டோன்னே கிழங்கு போட்டு ரொம்ப நேரம் வணக்கினோம்னா கிழங்கு வேகாமல் போயிடும். அதனால் பீன்ஸ் விதையை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. லைட்டாக அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து அதையும் நல்லா வணக்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து ஒரு மூடி போட்டு நம்ம நல்லா வேக வைக்கிறோங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் இது வெந்துடும். ஏன்னா பச்சை அவரைன்றனால அதிகம் வேக வைக்கணும்னு இல்லை, சீக்கிரமே வெந்து கிடச்சிரும். பத்து நிமிஷம் வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்களேன், நல்லாவே அந்த வெந்தது நல்லா தெரியுது, நிறம் மாதிரி வந்திருக்குது. இனி நம்ம மசாலா சேர்த்து மசாலா பச்சை வாசனை போக வணக்கிக்கலாம். வணக்கினதுக்கப்புறம் குழம்ப கூட்டி வச்சுக்கலாங்க. நம்ம பச்சை மிளகா வர மிளகாலாம் சேர்த்துருக்கிறனால நம்ம குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கலாங்க. நம்ம காரம் அதிகம் வேணுன்னா அதிகமாக சேர்த்துக்கலாம், குறவா வேணுன்னா குறவா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அடுத்து மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு எல்லாம் சேர்த்து இந்த பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா இதை அப்படியே வணக்கி கொடுக்குறோம். இது குழம்பு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாலும் வெந்துடும். இருந்தாலும் எண்ணெயில் வணங்கினா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இனி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை வேக விட்டோம்னா போதுங்க. இது நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அடுத்து தேங்காய் ஊற்றும் போது தண்ணி அதிகமாகிடும். அதனால் இப்போ குறவாகவே தண்ணி ஊற்றி இதை வேக வைக்கலாங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிக்குது. இதுக்கு மேலே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சிடலாங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ஊட்டி அவரை குழம்பு ரெடி ஆயிரும். தேங்காய் நமக்கு தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இப்படியே கூட யூஸ் பண்ணலாங்க. நல்ல டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், நல்லா பீன்ஸ் வந்து விதை வந்து நல்லா வெந்திருக்குங்க. மசிய வெந்துருச்சு. பார்த்திங்களா எப்படி வெந்திருக்குன்ட்டு. இந்தளவு வெந்தால் போதுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி அடுத்து உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குழம்ப லைட்டாக ஒரு கொதி விடணுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றினா அதிகம் கொதிக்க வைக்கக்கூடாது. இதில் நமக்கு இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சாதத்துக்காக இருந்தால் கொஞ்சம் கிரேவி மாதிரியும், தோசை இட்லிக்கெல்லாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இதை நம்ம வறுத்து எதுவுமே அரைச்சி ஊற்றலை, இஞ்சி பூண்டு சேர்க்கலை, இஞ்சி பூண்டு அரைச்சி அந்த மாதிரி சேர்த்தெல்லாம் வைக்கலைங்க. சிம்பிளாக வைக்கிறது. நம்ம இதுக்கு மேலேயும் இதை டிஃப்ரெண்ட்டாகவும் இன்னும் நிறைய வெரைட்டியில் வைக்கலாங்க. இது சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு நான் காட்டியிருக்கிறேங்க. இதுலேயே இன்னும் மசாலாலாம் அரைச்சி ஊற்றி, அது இல்லாமல் காய்கறி எல்லா வகை காய்கறியும் இதுலேயே சேர்த்து அப்படின்னு நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் செய்வாங்கங்க. இனி ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா ஊட்டி அவரை குழம்பு ரெடி ஆகிடுங்க. ஊட்டி அவரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.